ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். வாழ்திருவாய் மொழிப்பிள்ளை மாதவகாள் வாழும் மணவாள மாமுனிவன் வாழியவன் மாறன் திருவாய் மணிப்பொருளை மாநிலத்தோர் தேரும்படி உரைக்கும் சீர் செய்யதாமரை தாளினை வாழியே சிலைவாழி திருநாவி வாழியே துய்யமார்பும் பெரிநூலும் வாழியே சுந்தர திருத்தோடினை வாழியே கையுமேந்திய முக்கோலும் வாழியே கருணை முங்கிய கண்ணை வாழியே பொய்யில்லாத மணவாள மாமுனி புந்திவாழி புகழ்வாழி வாழியே. மணவாள மாமுனிகளை பத்தி சொல்லிண்டே போகலாம். ராமானுஜருக்கு எப்படி ஏத்தமோ அதே மாதிரி மணவாள மாமுனிகளுக்கும் உண்டு. அவர் எப்படி ஆதிசேஷனோட அவதாரமா இருந்தாரோ இவரும் ஆதிசேஷனுடைய அவதாரம்னு சொல்லப்படுகிறது. எல்லா வைஷ்ணவத்துல இருக்கிற பெரியவர்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா தென்பாண்டியில நம்மாழ்வார் அதே அவதரித்த அந்த ஸ்தலத்துல ஆழ்வார் திருநகரி திருக்குருகூர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆழ்வார் திருநகரியில தாதாரண்ணான்னு சொல்லி அவருடைய அப்பா பெயர் ஸ்ரீரங்கநாச்சியார். இவருக்கு மணவாள மாமுனிகள் ஆயிரத்தி முன்னூத்தி எழுபது ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி மூணு வரைக்கும் அவர் வாழ்ந்தார். எழுபத்தி மூணு ஆண்டுகள் இப்பூலோகத்துல இருந்தார். அதன் பின்னர் ஆச்சாரியன் திருவடி அடைந்தார். அதற்குள்ள அவர் சாதிச்சது ஏகப்பட்டது. ராமானுஜருக்கு இருநூறு ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி நூத்தி இருபது ஆண்டுகள் அவர் வாழ்ந்தபடியால் ஆச்சாரியன் ராமானுஜர் பரமபதிச்சதுனால அந்த பாக்கி உள்ள அந்த எண்பது ஆண்டுகளாக மணவாள மாமுனிகள் அவதரித்ததாகவும் சொல்லுவார். மணவாள மாமுனிகள் சிறுவராக இருக்கும்போது ஒரு பதினாறு வயசு சின்ன குழந்தையா இருக்கார். காத்தாட்ட கத்துக்கிறார், அப்பாட்ட கத்துக்கிறார், வேதங்கள் எல்லாம் எல்லாம் கத்துண்டதுக்கு அப்புறம் ஆச்சாரியன்ட்ட போய் கத்துக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு திருவாய்மொழி பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போறார். அவர் பேருக்கு தகுந்த மாதிரி திருவாய்மொழி அதுல அப்படியே அவர் அழகா சொல்லித்தரார். நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் திருவாய்மொழி எல்லாத்துக்கும் விளக்கத்தோட அருமையா சொல்லி கத்துக்கிறார். அதை கத்துண்ட உடனே அவர் ஒரு சத்தியம் வாங்கிக்கிறார். நீர் ஸ்ரீபாஷ்யத்தை ஒரு தடவை தான் பிரச்சாரம் பண்ணணும், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் இத மேலோட்டி சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி சத்தியம் வாங்கிட்டார். ஸ்ரீரங்கத்துக்கு போய் கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கட்டளை போடுறார். ஆச்சாரியனோட கட்டளையை அவர் அப்படியே ஏத்துக்கிறார். பதினாறு வயசு. அதுக்கப்புறம் ஸ்ரீரங்கத்துக்கு வரார். சடகோபஜீயர் அவர்கிட்ட போய் சந்நியாசம் வாங்கிக்கிறார். சந்நியாசம் வாங்கிண்டு அவர் ஸ்ரீ மணவாள மாமுனிகள்னு சொல்லி அவருக்கு நாமரணம் சூட்டுறார்.
அப்போ முஸ்லீம் படையெடுப்பு அந்த அந்த பீரியட்ல பதினாலாம் நூற்றாண்டெல்லாம் பார்த்தோம்னா முஸ்லீம் படையெடுப்பு, கோவில்லாம் அப்படியே சிதிலம் அடைஞ்சு அப்படியே ரொம்ப இருக்கு, கைங்கரியம் எதுவும் நடக்காம இருக்கு. இதை ஒழுங்குபடுத்தணும். எப்படி ராமானுஜர் ஒழுங்குபடுத்தினாரோ அதே மாதிரி ஸ்ரீ மணவாள மாமுனிகள் எல்லாத்தையும் எடுத்து கைங்கரியம் பண்ணார். எல்லாத்தையும் அரவணைச்சுண்டு போறார். சாத்வீக குணம், குழுமையானவர். ஐப்பசி மாசம் மூல நட்சத்திரத்துல அவதரித்தவர். ஐப்பசி மாசம் சாதாரண வருஷம் மூல நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரத்துல ஐப்பசி மாசம் பார்த்தோம்னா கண்டிப்பா மழை விருட்சிக்கும். மலை சுவாமி அப்படின்னு கூட வா சொல்லுவார். இவருடைய உற்சவம் அப்பொழுது நடக்கும், அவதார உற்சவம். மணவாள மாமுனிகள் ஸ்ரீரங்கத்துல கைங்கரியம் பண்ணிட்டு எல்லாம் பண்ண உடனே அவரை ஆச்சாரியனா அவரை எல்லாருமே ஏத்துக்கிற அவரை. அதற்கப்புறம் திருவேங்கடம் திருமலையான சேவிக்க போறார், காஞ்சிபுரம் போறார், இதெல்லாம் எல்லா சேத்திரங்களுக்கும் அவர் போறார். இவர் ஏகப்பட்ட கிரந்தங்களுக்கு எழுதியிருக்கார், நூல்களுக்கெல்லாம் வியாக்கியானங்கள் எழுதியிருக்கார். இவருடைய யதிராஜ விம்சதி, அதே மாதிரி ராமானுஜ நூற்றந்தாதி, எல்லும் பகலும் அனுபவிப்பார் தங்களுக்கு சொல்லும் பொருளும் தொகுத்துரைத்தான், நல்ல மணவாள மாமுனிவன் மாறன் மறைக்கு தனவாள நூற்றாந்தாதிதான். நூற்றாந்தாதி திருவாய்மொழி நூற்றந்தாதியை கொடுத்தது அவர், உபதேச ரத்ன மாலையை கொடுத்தது அவர். இது போக பெரியாழ்வாருடைய திருமொழி இதுக்கெல்லாம் வியாக்கியானங்கள் இருக்கார். பிள்ளை லோகாச்சாரியாருடைய நூல்களுக்கெல்லாம் நிறைய வியாக்கியானங்கள் எழுதியிருக்கார். ராமானுஜர் விம்சதி அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய போல பத்தி எழுதியிருக்கார். ஆர்த்தி பிரபந்தம் ராமானுஜரை பத்தி அவருடைய அந்திம காலத்துல, அவருடைய கடைசி காலத்துல அவரை பிரார்த்திச்சுண்டு பரமபதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வாழி எதிராசன் வாழி எதிராசன் வாழி எதிராசன் என வாழ்த்துவார் அப்படின்னு சொல்லிட்டு மனமுருகி பிரார்த்திக்கிறார் அவருடைய அந்திம காலத்துல. ஸ்ரீரங்கத்துல அவர் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கிற காலத்துல திருவாய்மொழிய வியாக்கியானத்தை கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பெருமாளே அரங்கநாதரே வரார். வந்துட்டு உமக்கு திருவாய்மொழி விளக்கத்தை சொல்லும் அப்படின்னு சொல்ல எல்லா ஏற்பாடும் ஆயிடுச்சு. கடைசி நாளா அவர் ஆச்சாரியனாக ஸ்ரீ ரங்கநாத பெருமானே நம்பெருமாளே ஏற்றுட்டார் அவரை. கடைசி நாளா ஒரு சின்ன குழந்தை ரூபத்துல வந்து ஒரு ஓலையை வந்து கையில கொடுத்துட்டு அந்த குழந்தை போய் எடுத்து உடனே ஓலையில என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறா. ஸ்ரீ சைலேச தயாபாத்திரம் தீபக்ஷாதி குணார்ணவம் யதீந்திர பிரணவம் வந்தே ரம்யஜா மாதரம் முனி. யதீந்திர பிரணவன் ராமானுஜர் மேல அலாதி பிரியம் அவருக்கு. அதே மாதிரி எல்லாம் அவர் கருணையானவர், பக்தி வைராக்கியம் எல்லாமே இருக்கு. பேர்பட்ட மணவாள மாமுனிகளை நான் நமஸ்கரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதி கொடுத்துட்டு ரங்கப்பெருமாள் சின்ன குழந்தையா வந்துட்டு அவர் கையில கொடுத்துட்டு போறார். பேர்பட்ட பெருமை வாய்ந்தவர். இன்னைக்கும் ஸ்ரீ ரங்கநாத பெருமாளே ஆச்சாரியனாக மணவாள மாமுனிகளை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். மணவாள மாமுனிகள் இல்லைன்னா இன்னைக்கு நாலாயிரம் திவ்ய பிரபந்த சரத்துக்கள் எதுவுமே நமக்கு இருக்காது.
வைஷ்ணவ சம்பிரதாய பற்றிய முறைகள் என்ன அப்படிங்கிறது இருக்காது. ஆர்த்தி பிரபந்தம் அருமையாக இருக்கும், அவ்வளோ அருமையாக எழுதியிருக்கார். இப்படி அவர் செஞ்சுட்டு இருக்கிற வந்துட்டு இருக்கிற காலங்கள்ல ராமானுஜர் எழுபத்தி நாலு சிம்மாசனாதிபதிகள் நியமிச்சார் இல்லையா? அவர்கள்ல சிலருடைய சந்ததியர் கிடைக்காமையே போயிடுறா. சந்ததியர்கள் இல்லாம போன காரணத்தினால இன்னும் வைஷ்ணவத்தை நம்ம தலைத்தோங்க செய்யணும் அப்படிங்கிறதுக்காக சிஷ்யர்கள்ல ஒரு எட்டு பேரை தேர்ந்தெடுக்கிறார். எட்டு பேரை தேர்ந்தெடுத்து அவளை அவாள்லாம் அஷ்டதிக் ஆச்சாரியர்களாக நியமிக்கிறார். வானமாமலை ஜீயர், பட்டர்பிரான் ஜீயர், திருவேங்கட ராமானுஜ ஜீயர், கோவில் அண்ணா, ஸ்ரீ பயங்கரம் பிரதிவாதி அன்னங்காச்சாரியார், எறும்பியப்பா, அப்பிள்ளை அப்புள்ளார், இவாளெல்லாம் நியமிச்சு வைஷ்ணவத்துக்கு நீங்க சேவை செய்யுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் கட்டளை விடுறார். ஸ்ரீ பிரதிவாதி பயங்கரம் அன்னங்காச்சாரியார்ட்ட திருவேங்கடமுடையான பத்தி ஒரு சுப்பிரபாதம் எழுதுங்கோன்னு சொல்றார். அவர் அருளி செய்த பயங்கரம் பிரதிவாதி அன்னங்காச்சாரியார் அருளி செய்த கௌசல்யா சுப்ரஜா ராமபூர்வா சந்தியா பிரவர்த்ததே சொல்றோம் இல்லையா டெய்லி, அத மணவாள மாமுனிகள் பணித்து பிரதிவாதி பயங்கரம் அண்ணா எழுதி கொடுத்திருக்கிறார். அருளி செய்த இன்றைக்கு வரைக்கும் நம்ம சுப்பிரபாதமானது சேர்க்கப்படுகிறது. அப்பேற்பட்ட பெருமை வாய்ந்தவர் மணவாள மாமுனிகள். அவருடைய அவதார தினத்தன்று ஐப்பசி மாசம் மூல நட்சத்திரத்தன்று அவருடைய மோதிரமான நாங்குநேரியிலே வானமாமலை ஜீயர் மணவாள மாமுனிகள் அவதரித்த அந்த தினத்தன்று அந்த மோதிரம் இது இருக்குங்க, அதை கையில போட்டுண்டோ அன்னைக்கு எல்லாருக்கும் ஸ்ரீபாத தீர்த்தம் கொடுக்கிறார். அது மட்டும் இல்ல, இந்த கடைசி காலங்கள்ல அந்திம காலங்கள்ல அவர் ஆர்த்தி பிரபந்தம் சொல்லிட்டு இருக்கார். அந்த இடத்துல பரமபதிக்கிறார், ஆச்சாரியன் திருவடி அடையிறார். இது பார்த்தோம்னா இவர் பஞ்சசம்ஸ்காரம் பண்ணியிருக்கார். பஞ்சசம்ஸ்காரம் பண்ணியிருக்கார் அப்படின்னு சொன்னா சீடனுக்கும் தீட்டு உண்டு, நம் பெருமாளுக்கும் தீட்டு உண்டு, பெருமாளுக்கே தீட்டு. அதனால அந்த கைங்கரியங்களை எடுத்து செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்ரீரங்கம் கோவில்ல இருந்து இன்னைக்கும் மணவாள மாமுனிகள் சன்னதி தெற்கு உத்தர வீதி ஸ்ரீரங்கத்துல இருக்கிறது. அங்க அதற்கான பிரசாதங்கள் வருகின்றது. நம்பெருமாளே ஆச்சாரியனாக வரித்துக் கொண்ட ஸ்ரீ மணவாள மாமுனிகள் அவருடைய பாதம் பணிந்து அவரை நமஸ்கரிச்சுண்டு ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரணவம் வந்தே ரம்ஜா மாதரம் முனிம் அப்படின்னு சொல்லி நாமளும் சொல்லிண்டு அவரை நமஸ்காரம் பண்ணிண்டு விடைபெறுவோமாக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.